உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
தமிழகத்தில் தொடரும் சாதிய கொலை வெறி தாக்குதல்கள் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்குமா? மலைக்கோட்டை தொகுதி ஆண்டாள் தெருவீதியில் பரமசிவன் என்பவரை ஜாதி பெயரை கூறி கொச்சைப்படுத்தி கொலைவெறி தாக்குதல் நடத்திய சிவகுமார், கமலேஷ் ஆகியோரை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் கொலைவெறி தாக்குதல் நடத்திய சிவகுமார், கமலேஷ் ஆகியோரை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் கைது செய்ய கோரியும், வன்கொடுமை சட்டம் பதிவு செய்யாமல் வாக்குமூலத்தை மாற்றி எழுதிய குற்றவாளிகளை பாதுகாக்கும் காவல்துறை போக்கை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மணிகண்டன் தலைமையில் மற்றும் கண்டன உரை தங்கராஜன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் லெனின், மலைக்கோட்டை பகுதி செயலாளர் கலந்து கொண்டனர். மேலும் முன்னிலை இளையராஜா, ரமேஷ், ராமர், அப்துல் பஷீர், கனகராஜ் முன்னிலை வகித்தனர். மலைக்கோட்டை பகுதி நிர்வாகிகள் பலரும் திரளாக ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இந்த ஆண்டார் வீதியில் ஆட்டோ ஓடக்கூடிய தொழிலாளி பரமசிவம் அவர்களை வரகநேரியை சார்ந்த சிவகுமார் அவருடைய மகன் உள்ளிட்ட கொடூர ஆயுதம் கொண்டு தாக்கி கிட்டத்தட்ட வந்து கொலை செய்யக்கூடிய நோக்கில் சாதியை சொல்லி திட்டி அவமானப்படுத்தி இந்த சம்பவம் வந்து நடந்திருக்குது. இந்த சம்பவத்தை ஒட்டி கோட்டை காவல் நிலையத்தில் இது சம்பந்தமாக புகார் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு வார காலத்திற்கு மேலாக குற்றவாளிகள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லாத பட்சத்தில், அதே போல் சாதியை சொல்லி திட்டியதால் பிசிஆர் வழக்கு இணைக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கட்சி கோரிக்கை வச்சுருந்தோம். காவல்துறை வந்து கிட்டத்தட்ட அதன் மீது கவனம் செலுத்தாமல் இருந்தது. அதை ஒட்டி இன்றைக்கு போராட்டம் என்பது நடத்துவதாக அறிவிக்கப்பட்டிருந்தோம். இன்றைக்கி போராட்டம் நடத்துவதாக அறிவிக்கப்பட்டதை ஒட்டி உடனடியாக காவல்துறை செயல்பட்டு அந்த வழக்கின் மீது பிசிஆர் வழக்கையும் எஸ்சி எஸ்டி ஆக்டின் படி சாதியை சொல்லி திட்டிய அந்த வழக்கையும் வந்து இணைக்கிறோம் அப்படின்ற ஒப்புதல் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் அந்த குற்றவாளிகளை கைது செய்வதாகவும் உத்தரவாதம் கொடுத்ததன் அடிப்படையில் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருந்த போராட்டம் என்பது விலக்கி கொள்ளப்பட்டு காவல்துறையுடைய நடவடிக்கை வந்து இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மீண்டும் இதை விட அதிகமான போராட்டத்தை நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னும் இந்த பிசிஆர் ஆக்ட் வந்து தமிழ்நாடு முழுக்க இதே மாதிரி தான் அப்படியே கிட போடுறாங்க, அப்படியே கிடப்பில் போட்டுறாங்க. அந்த எஸ்சி எஸ்டி இதெல்லாம் அப்படியே அமைக்கிறாங்க. அது ஏன் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடக்குது?
அதாவது எஸ்சி எஸ்டி ஆக்ட் வந்து போட வைக்கிறதே இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டமாக இருக்குது. அது போட்ட பிறகு அதை வந்து எந்த அளவிற்கு வந்து சட்டத்தின் முன்னாடி நிறுத்தி அந்த வழக்கில் வந்து தீர்ப்பு வாங்கி தரதுங்கிறது அதை விட மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயமாக தான் இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து தீண்டாமை ஒழிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டாலும் கூட இன்றும் கிராமங்களில் பல்வேறு வடிவங்களில் கிராமத்துலன்னு சொல்லிடுவோம், இன்றைக்கி நகரத்தில் கூட அந்த நிலை வந்து இன்றைக்கி தொடரக்கூடிய சூழல்ங்கிறது நிகழ்ந்து கொண்டு தான் இருக்குது. அதை வந்து அரசாங்கம் வந்து இரும்பு கொண்டு கொண்டு அர அடக்கணும். அதே போல் இன்றைக்கி சில கோரிக்கையெல்லாம் கூட வச்சுருக்கிறோம். அந்த மாதிரி குற்றங்களை ஈடுபடுபவர்களுக்கு ஆதார் என்பது ரத்து செய்யப்படணும், ரேஷன் பொருட்கள்ங்கிறது ரத்து செய்யப்படணும், ஓட்டளிக்கக்கூடிய முறை என்பது கைவிடப்படணும். அதே போல் அவர் தேர்தலில் நிற்கிறதுக்கு அனுமதிக்கக்கூடாதுன்ற மாதிரியான சட்டங்கள்லாம் இன்னும் கடுமையாக்கப்பட்டால்தான் இதற்கு ஒரு விடை வந்து கிடைக்கும். அது மாதிரியான விஷயங்களையும் வந்து வரக்கூடிய காலங்களில் அரசாங்கம் கையில் எடுக்க வேண்டிய தேவை என்பது இருக்குது என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள வரும். லெனின், மலைக்கோட்டை பகுதி செயலாளர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.